இப்படி எடு, இப்படி எடு, இப்படி எடு, இப்படி எடு, இப்படி எடு.
அட பாப்பா, ஓயாம அந்த சொட்டை தலையை எடுத்துன்னு இருக்க முடியாது.
உன்னை யாருப்பா தலையெடுக்க சொன்னது? ஸ்டைலா இருக்குது எடு.
எப்படி பார்த்தாலும் ஸ்டைல் ஆனா இல்லை நீ. சரியா? கையில என்ன காசுக்குதா?
10 பைசா இல்லை.
10 பைசா இல்லாம எதுக்கு வர நீ? செலவுக்கு வர காசு இல்லையா? இப்ப என்ன பண்றது?
என்னால பாரு, கம்பி தூக்கி போயிடலாமா?
ஏய், அங்க வேலை செய்யறாங்க, நம்ம தான் எடுத்துன்னு வாங்க. அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
வேற என்ன பண்றது?
நீ வேணா மேல இருக்கிற ஒயரை கட் பண்ணி கொடுக்குறியா? எதுன்னு போய் போடலாம்.
கரண்ட் ஒயரு சாக்கு அடிக்குமே.
நீ கட் பண்ணி போடு, சாக்காச்சா ஆச்சுன்னு போட்டான்.
அட பாப்பா, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
என்னடா பிச்சுக்கணா, என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும்?
செலவுக்கு காசு இல்லை, என்ன பண்றது? யோசனை பண்ணுகிறோம்.
அதான் கம்பிக்குதா, எதுவுமே போட்டு வேண்டித்தான்.
எப்போ என்ன பேசுறா? எதிர் வீட்டுக்காரங்க வேலை செய்யறாங்க, பார்க்க மாட்டாங்க.
கையில செல்லு வச்சுங்கிற நீ என் புள்ள கொஞ்சம் கூட யோசனை பண்ண மாட்டேன்.
என்ன சொல்றான் இந்த ஆளு?
யோசனை பண்ணு, நல்லா யோசனை பண்ணு.
டேய், அதை ஒருத்த வர மாதிரி கம்பி பிடிச்சி போட்டோ எடுக்க வையா, மத்ததெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம்.
இப்போ புரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே இந்த ரோட்டிலே.
கொஞ்சம் நில்லுங்கோ, உங்க பாட்டு தான் ரொம்ப சூப்பருங்கோ.
தேங்க்ஸ்பா. ரோடு எல்லாம் பள்ளமாகுதே, அதை நினைச்சுதான்பா பாட்டு பாடின்னு வரேன்.
உங்களை பார்த்தோன்னே ஒரு போட்டோ எடுக்கணும்னு தோணுதுண்ணா. நீங்க அங்க போய் நின்னுங்களா, ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன்.
எதுக்கு தம்பி இந்த விளம்பரம்?
உங்களை மாதிரி நல்ல மனசு கொண்டவங்க லட்சத்துல ஒருத்தர் தான் தம்பி இருப்பாங்க.
போங்க போங்க, போட்டோ எடுத்துங்க.
இவரை பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குது தம்பி.
ஏய் சொட்டா கம்னிரியா, அதெல்லாம் ஒண்ணே இல்லை. அவர் காலையில பல்லு விளக்காமான்ட்டாரு.
அதான் வீசுதா? சரி, எங்க தம்பி அங்கே நிக்கணும்?
அங்கதானா?
இங்கேயா தம்பி?
ஆ, அங்கேயே தானா? மொட்டையாக்குதே.
இல்லப்பா, முடி நிறைய இருக்குதே.
அது இல்லைங்க, கை மொட்டையா இருக்கு என்ன?
அந்த கம்பியை கையில தூக்கி பிடிப்பா, வீரமா இருக்கான்.
அப்படி சொல்றீங்க.
நோ, இப்படி பிடிக்காதண்ணா, இப்படி புண்ணா. மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.